அனைவருக்கும் வணக்கம். நான் சுரேஷ் பேசுகிறேங்க. என்னுடைய வீடியோ ஏதோ ஃபஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு வருங்க. இன்றைக்கி நாம் ஒரு 108 ஏக்கர் பார்க்கலான்ட்டு வந்திருக்கிறோமுங்க. இது எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பொள்ளாச்சி தாராபுரம் ரோட்டிலேருந்து ஒரு 2 கிலோமீட்டருங்க. குடிமங்கலத்துலேருந்து 12 கிலோமீட்டருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. ஒரே பாக்ஸாக வந்துடுங்க. இதில் 50 ஏக்கர் வேணாலும் பிரித்து எடுத்துக்கலாங்க. ஃபுல்லாக ஃபென்சிங்க. லேண்டு ஃபுல்லாக ஃபென்சிங்க. 40 அடி தடமுங்க, பஞ்சாயத்து தடம். ரெண்டு பக்கம் தடம் வந்துடுங்க. மேற்கு பார்த்தும் தடம் இருக்குதுங்க, வடக்கு பார்த்து தடம் வந்துடுங்க. இந்த வீடியோவில் தெரியிற லேண்டு தானுங்க. நல்லா ஸ்கொயராக பாக்ஸாட்டு வந்துடும் லேண்டு. பஞ்சாயத்தோட ரோடு பேஸும் கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோமீட்டர் வந்துடுங்க. நார்த் ஃபேஸிங் அதே மாதிரி ஒரு 1000, 1500 அடிக்கு மேலே வந்துடுங்க. பக்கத்தில் பூரா விவசாயமும் இருக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து பக்கம் தானுங்க, ஒரு 2.5 கிலோமீட்டர் வந்துடுங்க. என்னுடைய விலை பார்த்தீங்கன்னா 35 லட்சம் ரூபா சொல்கிறாங்க ஒரு ஏக்கர். பேச்சுவார்த்தைக்கு உட்பட்டது தானுங்க, குறைச்சி பேசலாங்க. மெயின் ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப பக்கமான லேண்டுங்க. மாதிரி ஒரே லேண்டாக 108 ஏக்கர் இந்த ஏரியாவில் இல்லைங்க. ஃபேக்ட்ரி போடுறதுக்கு மற்றதுக்கு எல்லா பர்பஸ்க்கும் ஆகும், விவசாயத்துக்கும் ஆகுங்க. இந்த லேண்டை பார்க்கணுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணிட்டு வாங்க. என்னோடய நம்பர் 9080707273ங்க. இன்னொரு நம்பர் வந்து 9965489490ங்க. நன்றி, வணக்கம்.